1958ஆம் ஆண்டு டிவிஎஸ் ரெட்டி உயர்நிலைப் பள்ளியில்தான் இந்த 67 வயது ஆலமரத்திற்கு வித்திடப்பட்டது. இச்சங்கம் மீஞ்சூர் நேஷனல் கெஃபே முதல் தளத்தை அலுவலகமாகவும் சங்க கூட்டங்கள் டிவிஎஸ் ரெட்டி உயர்நிலைப் பள்ளியில் ஒரு வகுப்பறையில் நடத்தி வந்தது. மதிப்புமிகு கல்வி தந்தை ஐயா திரு டிவி சுப்பிரமணியம் ரெட்டியார் தலைவராகவும், துணைத் தலைவராக திரு சண்முகம் நாயக்கர் அவர்களும், செயலாளராக திரு ஜெகநாதன் நாயுடு அவர்களும், பொருளாளராக திரு டீலக்ஸ் தாமஸ் அவர்களும் பொறுப்பேற்று திறன்பட நடத்தி வந்தனர்.
மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் 67வது ஆண்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்குண்டான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 60வது ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடந்ததை அடுத்து 7 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது நடைபெறுகின்றது. டிவிஎஸ் சுப்பிரமணிய ரெட்டியார் அவர்களுடைய காலகட்டத்தில் வியாபாரி சங்கங்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு மீஞ்சூர் பங்குனி உத்திர திருவிழாவை சிறப்பாக வியாபாரிகளின் சார்பாக செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் உறுப்பினர்கள் சண்முக நாயக்கர் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் இருந்தார்கள். சங்கத்திற்கு டிவிடெண்ட் பாலிசி என்கின்ற முறையிலே சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களை ஒன்று சேர்த்து பகுதி பகுதியாக பிரித்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுத்து சங்கத்தை மேன்மேலும் வளர வழிவகை செய்தார்கள். வியாபாரத்தில் அடைந்து கிடக்கின்ற வியாபாரிகள் அனைவரும் ஒரு புத்துணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக வெளி இடங்களுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை போட்டு ஏறக்குறைய 105 உறுப்பினர்களை அந்தமானுக்கு 5 நாள் சுற்றுலாவாக அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்து அந்த வகையிலே சிறப்பான பெயர் பெற்றார்கள். பொது பிரச்சனைகள், அதாவது ரயில்வே மேம்பால பிரச்சனையாக இருக்கலாம், ரோடு பிரச்சனையாக இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்தந்த அதிகாரிகளை உடனுக்குடன் அணுகி அவர்களிடத்திலே தீர்வு ஏற்படுத்த முன்னோடியாக நின்று குரல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மீஞ்சூர் வியாபாரிகள் சங்கம் விழிப்புணர்வோடு இருக்கிறது.
அதேபோல் ஆன்மீகத்திலும் சரி, பங்குனி உத்திர திருவிழா, தேர் திருவிழா, இப்படிப்பட்ட திருவிழாக்களிலே நம்முடைய சங்கத்தினுடைய செயல்பாடு 100% சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு மேலும் மேலும் எப்பொழுதும் இதைவிட விரிவாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 600 என்று சொன்னால், அது மீஞ்சூர் வளர்ச்சிக்கு ஏற்ப இன்னும் மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு வியாபாரிகள் அனைவரும் ஒத்துழைத்து வியாபாரி சங்கத்தை மேம்படுத்த அனைவரும் உறுப்பினர்களாக ஆகி நம்முடைய செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் இப்போதைய தலைவர் டாக்டர் சித்தரஞ்சன் அவர்கள் அவருடைய தந்தையார் மறைவிற்கு பிறகு பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து நம்முடைய சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்களும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவருடைய காலகட்டத்திலும் நம்முடைய சங்கம் மேன்மேலும் வளர்வதற்கு உண்டான வழிமுறைகளை செய்து தர அவர்கள் ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய விழாவிற்கு குடும்பத்தோடு வந்து சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வியாபாரிகளின் நலன் மற்றும் பாதுகாப்பு, சேமிப்பு ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வந்தது. 1983 மாநில தலைவர் திரு தா. வெள்ளையன் அவர்களின் வணிக சங்க பேரவையில் இணைந்தது. சங்கத்திற்காக சிறுக சிறுக சேமித்து ஐயப்பன் கோயில் அருகே ஒரு இடத்தினை வாங்கியது. 2004ஆம் ஆண்டு ஐயா திரு டி.வி. சுப்பிரமணிய ரெட்டியாரின் வயது மூப்பு மற்றும் உடல்நிலை காரணமாக தலைமை பொறுப்பு அவரது மகனும் தொழில் அதிபருமான திரு டி.எஸ். பாலச்சந்தர் பாபு அவர்கள் அனைவரின் கோரிக்கையை ஏற்று தலைமை பொறுப்பினை ஏற்றார். திரு டீலெக்ஸ் தாமஸ் அவர்களின் மறைவுக்கு பிறகு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். துணைத் தலைவராக திரு டி.எம். கோபால் செட்டியார் அவர்களும், செயலாளராக திரு ஹாஜா நிஜாமுதீன் அவர்களும், துணை செயலாளராக திரு ராஜகோபால் நாடார் அவர்களும், பொருளாளராக திரு தெய்வ சிகாமணி செட்டியார் அவர்களும் பொறுப்பேற்று சங்கத்தை செம்மையாக வழிநடத்தினர்.
மீஞ்சூர் அனைத்து வியாபார சங்கத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கே. சபாபதி, மீஞ்சூர் வியாபார சங்கத்தில் ஆலோசனை குழுவில் இருக்கிறேன்.
குறைந்த உறுப்பினர்களை கொண்டு ஆரம்பித்த சங்கமானது இன்று 600 உறுப்பினர்களை கொண்டு சீரும் சிறப்புமாக இயங்குகிறது. மீஞ்சூர் வியாபார சங்கம் பல பணிகளை சிறப்பாக செய்தாலும் 3 முக்கிய பணிகளை நான் இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். முதலில் கல்வி தொண்டு, அதன் பின்னர் சமூக செயல், அதன் பின்னர் ஆன்மீக செயல். கல்வி தொண்டை பற்றி நாம் குறிப்பிட்டோமேயானால் 14 அக்கம் பக்கத்தில் உள்ள 14 பள்ளிகளுக்கு 10th முதல் மார்க் வாங்கிய மாணவருக்கோ அல்லது மாணவியருக்கோ ரொக்க பரிசும் சீல்டும் கொடுத்து வருகிறோம். அதே மாதிரி 7 மேல்நிலை பள்ளிகளில் +2வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கோ மாணவியருக்கோ ரொக்க பரிசும் சீல்டும் கொடுத்து வருகிறோம். இது போக அருகாமையில் உள்ள அரியன்வாயல் பள்ளியினை தரம் உயர்த்திட 1 லட்ச ரூபாயும், மீஞ்சூர் காவல் நிலையம் அருகில் உள்ள ஸ்கூலை மேல்நிலை பள்ளியாக உயர்த்திடவும் 1 லட்ச ரூபாய் வழங்கியுள்ளோம். அடுத்ததாக சமூக பணி எடுத்துக்கொண்டால் 63 நாட்களாக கொரோனா காலத்தில் தினமும் உணவை சமையல் செய்து பார்சல் போட்டு குறைந்தது 600 பேருக்காவது நாங்கள் சப்ளை பண்ணி உள்ளோம். அதுபோக கொரோனா காலத்தில் மீஞ்சூர் அரசு மருத்துவமனைக்கும் நிறைய உதவிகள் செய்துள்ளோம். வருடந்தோறும் பங்குனி உத்திரத்தன்று ரூபாய் 5 லட்சம் செலவில் ஏகாம்பரநாதர் காமாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை மிகவும் சிறப்பாக செய்து வருகிறோம். தேர் நிற்பதற்கு ஒரு தேர் நிலை எங்கள் சங்கத்தின் சார்பாக செய்து கொடுத்துள்ளோம். இன்னும் பல பணிகளை சீரும் சிறப்புமாக நாங்கள் செய்து வருகிறோம். இருந்தாலும் சில மணித்துளிகளே எனக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதால் இத்துடன் முடித்து கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைமை நிர்வாகிகளுக்கு மிகவும் நன்றிகள் உரித்தாகுக.
சில ஆண்டுகளுக்கு பிறகு உடல்நல குறைவால் திரு தேவ சிகாமணி செட்டியார் தனது பொருளாளர் பொறுப்பினை கவுண்டர்பாளையம் திரு சீனிவாசன் அவர்களிடம் ஒப்படைத்தார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த பொதுக்குழுவில் அதே தலைமை குழு தொடர துணைத் தலைவரான திரு TM Gopal Chettiar அவர்கள் தனது பொறுப்பினை திரு LS Vasan அவர்களிடம் ஒப்படைத்தார். இந்த நிர்வாகிகள் நமது சங்கத்தினை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றனர். 10 ஆண்டுகள் தொடர்ந்த இந்த நிர்வாகம் பல நன்மைகளை வியாபாரிகளுக்கும் மக்களுக்கும் செய்தது.
மீஞ்சூர் பகுதி வேகமாக வளர்ச்சியடைய புதிய வியாபார உறுப்பினர்கள் பதிவும் அதிகமாகியது.
கவுண்டர்பாளையம் சீனிவாசன். நான் மீஞ்சூர் வியாபார சங்க துணைத் தலைவராக இருக்கிறேன். சுமார் 15 வருஷமாக நிர்வாகத்தில் இருக்கிறேன். மீஞ்சூர் சங்கம் 60 ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. அது பிறகு 67 ஆண்டு இப்போ நடைபெற்று இந்த நடக்கிறது. அனைவரும் ஒத்துழைப்பு தரவும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சங்கத்துக்காக இடம் தேர்வு செய்யப்பட்டு ஒரு இடம் வாங்கியிருந்தோம். அதை விற்றுட்டு இந்த பில்டிங்கை வாங்கிறதுக்காக முயற்சி பண்ணி இந்த இடம் கட்டணும். இந்த இடம் வாங்கி கட்டியிருக்கோம். இது ஒரு பெரிய சாதனை.
12/1/2005 துணைத் தலைவரான திரு LS Vasan மறைந்தார். அதன் பின்பு நடந்த பொதுக்குழுவில் தலைவராக திரு DS Balachandra Babu அவர்களும், துணைத் தலைவராக கவுண்டர்பாளையம் திரு we Srinivasan அவர்களும், செயலாளராக திரு டி ஷேக் அஹ்மத் அவர்களும், துணை செயலாளராக திரு கே ஏழுமலை அவர்களும், பொருளாளராக திரு எஸ் லக்ஷ்மணன் செட்டியார் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் திரு டி ஷேக் அகமத் அவர்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் மாநில வழிகாட்டுதல் குழுவின் தலைவராகவும் பதவி வகிப்பது கூடுதல் சிறப்பு.
மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் 67வது ஆண்டு விழாவை இப்பொழுது சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் கடந்த 1958ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட எங்களுடைய சங்கம் தற்போது 67வது ஆண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மீஞ்சூரின் கல்வித்தந்தை என்று போற்றப்படும் ஐயா டிவி சுப்பிரமணியம் ரெட்டியார் அவர்களோடு அவர்களின் தலைமையிலே திரு DM Gopal Chettiar அவர்களும், திரு கே சண்முகம் நாயக்கர் அவர்களும், திரு எஸ் சோகன்லால் ஜெயின் அவர்களும், திரு டி தாமஸ் அவர்களும் இணைந்து சொற்ப உறுப்பினர்களோடு இந்த சங்கம் துவக்கப்பட்டது. ஆனால் இன்று சற்றேறக்குறைய 650 உறுப்பினர்களை கொண்ட வளர்ந்த சங்கமாக எமது சங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சங்கத்தை துவக்கும் பொழுது இந்த ஊரறிந்த பெரியவர்கள் சங்கத்தின் நோக்கம் வெறும் வணிகர்களுக்கானது மட்டுமல்ல, பொதுமக்கள் நலன் சார்ந்தது. நம் பகுதி பொதுமக்கள் நலமாக வாழ்ந்தால்தான் வணிகம் செழிக்கும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த சங்கத்தின் செயல்பாடுகளை வகுத்தளித்து சென்றுள்ளார்கள். அந்த அடிப்படையிலே எமது மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம் கல்விக்காகவும் ஆன்மீகத்திற்காகவும் சமூக ஆர்வலர்களாக உருவாக்கக்கூடியவர்களாகவும் எங்களை வளர்த்தெடுத்திருக்கின்றது.
இந்த மூத்தவர்கள் எல்லாம் வழிநடத்திய பிறகு திரு DS Balachandra Babu அவர்கள் தலைமையேற்ற பிறகு எமது சங்கத்தின் பொலிவு அதிகமானது. காரணம், நிர்வாகத்திலே சில குழுக்களை ஏற்படுத்தினார்கள், அவர்களுக்கான பணிகளை ஒதுக்கி தந்தார்கள். மாதந்தோறும் நிர்வாக குழு கூட்டங்களை நடத்தினோம். அதில் வணிகர் நலன் சார்ந்த விஷயங்களை பேசினோம். வணிகர்களுக்கு ஒரு சிறு பிரச்சனை என்றாலும் கூட அரசு சம்பந்தப்பட்ட அல்லது சமூக விரோதிகளால் பிரச்சனை ஏற்பட்டால் எமது வணிகர் சங்கம் முன்னின்று அதை தீர்த்து வைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்த்தால் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையோடு இணைந்து செயல்படுவதனால் ஜாதி மத இன பேதமற்ற ஒரு அமைப்பாக விளங்கி கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை காவல்துறைக்கு ஒத்துழைப்பு அளிப்போம். அதே போன்று பஜார் வீதியில் மின்சாரம் மிக முக்கியம் வணிகர்களுக்கு. அந்த மின்சாரத்துறை அதிகாரிகளோடு நல்லிணக்கத்தோடு செயல்பட்டு தேவைக்கேற்ப மின்சாரத்தை பெறுவதிலும் எங்கள் கவனத்தை செலுத்தி வருகின்றோம். அதே போன்று எங்கள் பகுதியில் இருக்கின்ற 200 சிறு வியாபாரிகளை தமிழ்நாடு அரசினுடைய வணிகர் நல வாரியத்தில் உறுப்பினர்களாக்குவதற்காக எமது சங்கம் ஒரு பெரிய கேம்ப் நடத்தி அவர்களை உறுப்பினராக்கி தந்திருக்கின்றோம். அதே போன்று சிறு வியாபாரிகள், உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு அரசுடைய பதிவு சான்றிதழை பெறுவதற்கும் எமது சங்க கட்டிடத்தில் நாங்கள் கேம்ப் நடத்தி அவர்களுக்கு உதவி இருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அன்றைய மூதாதையர்கள் எங்கள் முன்னோடிகள் சிறு சங்கமாக உருவாக்கி ஒரு வாடகை கட்டிடத்தில் பணியாற்றிய எமது சங்கம் இன்று கம்பீரமாக வேளாளர் தெருவிலே ஒரு சொந்த கட்டிடத்திலே இயங்கிக் கொண்டிருப்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். இதே போன்று இந்த சங்கம் ஜாதி மத பேதமற்ற ஒரு இணைப்பு சங்கமாக, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சங்கமாக, பொதுமக்கள் நலன் சார்ந்து, வணிகர்கள் நலன் சார்ந்து, மாணவ செல்வர்கள் நலன் சார்ந்து செயல்படக்கூடிய ஒரு சங்கமாக நாங்கள் செயல்படுவோம் என்பதில் இந்த 67வது ஆண்டு விழாவிலே உறுதியேற்கின்றோம். 67வது ஆண்டு விழாவினை எங்கள் வணிக சொந்தங்களோடும் ஒரு குடும்ப விழாவாக காலையிலிருந்து இரவு வரை இந்த விழாவிலே நாங்கள் சிறப்பாக பங்கேற்று அனைத்து உறுப்பினர்களும் சந்தோஷித்து ஒரு குடும்ப விழாவாக இதை நடத்தி முடிக்க எத்தனித்து இதை முன்முயற்சி எடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணிக சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் செயலாளர் என்ற அடிப்படையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தாய்ப்பாக இந்த விழாவிற்கு தமிழ்நாடு வணிக சங்கங்கள் பேரவை மாநில தலைவர் திரு சவுந்தரராஜன் அவர்களும், செயலாளர் மாநில பொதுச் செயலாளர் திரு மிஸ்மர்காந்தன் வெள்ளையன் அவர்களும், மாநில பொருளாளர் திரு எஸ் பீர் முகமது அவர்களும், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் என்பதிலே பெருமிதம் கொள்கின்றோம். வரும் காலங்களில் பொதுமக்கள் நலன் சார்ந்து, வணிகர்கள் நலன் சார்ந்து எமது சங்கம் எல்லா செயல்களிலும் ஈடுபடும் என்பதை உறுதி கூறுகின்றோம். நன்றி. தா. ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம்.
இவர்களின் நிர்வாகத்தின் கீழ் செம்மையாக செயலாற்றியது. இயக்குநர்கள் மற்றும் இணை இயக்குநர்கள் என குழுக்கள் பிரிக்கப்பட்டு நிர்வாகம் செம்மைப்படுத்தப்பட்டது. இதில் குறிப்பாக சட்டம் மற்றும் ஒழுங்கு குழு இயக்குனர் திரு MA திரவிய நாடார் அவர்களின் பணி அளப்பரியது. சில ஆண்டுகளுக்கு பிறகு பொருளாளர் திரு எஸ் லக்ஷ்மணன் செட்டியார் வயது மூப்பின் காரணமாக தனது பொருளாளர் பதவியை தொடர முடியாததால் அனைவரும் ஏகமனதாக திரு ஜே மனோஜ் அவர்களை பொருளாளராக தேர்ந்தெடுத்தனர். வளர்ச்சியின் அடுத்தபடியாக மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம், கொரோனா தடுப்பூசி முகாம் போன்றவற்றை வெற்றிகரமாக நடத்தினார். பிப்ரவரி 2, 2022 அன்று திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பால் பொருளாளர் திரு ஜே மனோஜ் அவர்கள் மறைந்தார். இதனால் ஏற்பட்ட பொருளாளர் பதவி வெற்றிடத்தை திரு கே பண்டரிநாதன் செட்டியார் அவர்களிடம் நிர்வாகத்தினர் ஒப்படைத்தனர். வீரநடை போட்டு சங்கத்தின் அலுவலகங்களில் இடி விழுந்தது போன்று ஒரு செய்தி. அது வெளிநாடு சென்றிருந்த நமது தலைவர் திரு DS Balachandra Babu நம்மை விட்டு பிரிந்தார் என்ற செய்தி அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தியது. எனினும் நிர்வாகம் நடத்த தலைமை வகிக்க தலைவர் அவசியம் என்பதால் அனைவருக்கும் விடிவெள்ளியாக கிடைத்த ஒரே பதில் அவரின் புதல்வர் டாக்டர் திரு டி சித்ரஞ்சன் அவர்கள்.
மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கம் தொடங்கி 67 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த வேளையில் உங்களுடன் பேசுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம் முன்னோர்கள் சமூகத்தின் நலனைக் கண்டு தலைசிறந்த வணிக தலைவர்களும் நம் முன்னோர்களும் ஒற்றுமையுடன் இணைந்து இந்த மதிப்புமிக்க அமைப்பை உருவாக்கி நம்மிடம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் காட்டிய தியாகமும் தொலைநோக்கு பார்வையும் தான் நாம் காணும் வளர்ச்சியின் அடித்தளம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். பல தசாப்தங்களாக இந்த சங்கம் வணிக முன்னேற்றத்திற்காகவும் சமூக நலனுக்கும் வழிகாட்டியாக இருந்து வந்துள்ளது. அடுத்த தலைமுறைக்கும் இதே வலிமையுடன் நேர்மையுடனும் இதை ஒப்படைக்க நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்திய அரசு அறிமுகப்படுத்திய கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தை நாம் அறிவோம். குறிப்பிட்ட நிதி அளவுகோலை பூர்த்தி செய்யும் நிறுவனங்கள் கடந்த 3 ஆண்டுகள் சராசரி நிகர லாபத்தில் குறைந்தது 2% கல்வி, சுகாதாரம், கிராமப்புற மேம்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை போன்ற துறைகளுக்கு ஒதுக்க வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு முன்பே மீஞ்சூர் வணிகர் சங்கம் சமூக நலன் சார்ந்த செயல்களில் ஈடுபாட்டு இதே கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி உள்ளது என்பதை நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். நம்மை சுற்றியுள்ள மக்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் வாழ்ந்தால்தான் நாமும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த விழாவை ஒரு கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் நம் கடமைகளை நினைவுபடுத்தும் நாளாகவும் எடுத்துக்கொள்வோம். ஒருவருக்கொருவர் ஒருவர் கைகோர்ந்து வணிகத்திலும் சமூக பணிகளிலும் முன்னேற்றம் அடைந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக நாம் இருப்போம். வணக்கம்.
டாக்டர் திரு டி சித்ரஞ்சன் அவர்கள் ஆலோசனைகளை தகுந்த நேரத்தில் வழங்கி அதன்படி நிர்வாகிகள் சீரோடும் சிறப்போடும் நமது அமைப்பை நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியே இந்த 67ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம். நமது சங்கம் அரசியல், ஜாதி, மத, இன வேறுபாட்டிற்கு அப்பாற்பட்டது. நமது சங்கத்தின் அளப்பரிய செயல்பாடுகள் வியாபாரிகளின் நலன் மட்டுமின்றி பொதுமக்களின் நலனுக்காகவும் செயல்படுகிறது. திருடர்கள் மற்றும் சமூக விரோதிகளிடமிருந்து வியாபாரிகளையும் மக்களையும் பாதுகாக்க மீஞ்சூர் மக்கள் நல கூட்டமைப்போடு கைகோர்த்து நாடாளுமன்ற உறுப்பினரை அணுகி பெட்ரோல் பங்க் அருகில் உயர் கோபுர மின் விளக்கை அமைத்தது.
நம்ம மீஞ்சூர் வியாபாரி சங்கமாக 67வது மறுபடியும் கொண்டாட போகிறோம் இப்போது. அதனால் அதெல்லாம் வியாபாரிங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மீஞ்சூர் வியாபாரி சங்கமாக ஹாஸ்பிட்டலுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறோம். மக்களுக்கு என்ன தேவைன்னு நம்ம உதவி பண்ணின்னு இருக்கிறோம். அடுத்ததை வந்து மேலே கொண்டு வந்து நம்ம பண்ணின்னு இருப்போம். அதே மாதிரி வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்ன தேவைன்னு வியாபாரி சங்கத்தை வந்து எப்போவுமே வந்து மினுக்குட்டி நின்றுட்டு எல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி ஒற்றுமையாக இருக்காங்க. அதே மாதிரி ஒற்றுமை இருக்கணும்னு கேட்டுக்கொண்டுக்கிறோம். நம்ம 40 வருஷமாக மீஞ்சூரில் தொழில் வியாபாரம் பண்ணின்னு இருக்கிறோம். வியாபாரம் பண்ணுறது எல்லாம் வியாபாரிங்க ஒத்துழைப்பு பண்ணுறோம். எல்லாருக்கும் வந்து மின்னுக்குட்டி வரணும்னு எல்லா வியாபாரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்கூலில் கூட நம்ம வந்து வியாபாரம் மின்னுக்குட்டி வந்து என்ன டொனேஷன் கொடுக்கணும், என்ன செய்யணும் எல்லாம் நம்ம செய்கிறோம்.
10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு காசோலையும் சான்றிதழும் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தியது. சுமார் 25 லட்சம் செலவில் திருத்தேர் பாதுகாப்பு கட்டிடம் அமைத்தது.
தலைவருக்குரிய பெட்ரோல் பங்கில் 24 மணி நேரமும் பல்வேறு திசையில் இயங்கும் கண்காணிப்பு கேமரா அமைத்து கண்காணித்து வருகிறது.
அன்பார்ந்த வியாபார பெருமக்களே வணக்கம். இந்த சங்கம் சுமார் 67 ஆண்டுகளுக்கு முன் டிவி சுப்பிரமணிய ரெட்டியார் அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. நான் சாதாரண உறுப்பினர் கூட இல்லை, சாதாரண ஆள். என்னை டிவி சுப்பிரமணிய ரெட்டியார் அவர்கள் இந்த சங்கத்தில் ஒரு உறுப்பினராக்கி என்னை கௌரவித்தார்கள். அவருடைய பெரும் முயற்சியால் இன்று வரை என்னுடைய வேலைப்பாடுகளை இந்த சங்கத்திற்காக அர்ப்பணித்து வருகிறேன். இந்த சங்கத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் எந்த பிரச்சனையும் தலை தூக்காத அளவுக்கு நாங்கள் பார்த்து கொண்டோம். முன்னால் இந்த சங்கத்தினுடைய செயலாளர் PSS Khaja Moideen, இப்போ இருக்கிற ஷேக் அகமது, முன்னாள் தலைவர் சீனிவாசனன் போன்றவர்கள்லாம் இருக்கும்போது எந்த கவலையும் எந்த கஷ்டமும் கிடையாது இந்த வியாபார சங்கத்துக்கு. இந்த வியாபார சங்கம் ஆரம்பித்த பிறகு பஜாரில் எந்த கடையிலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உடனே வியாபார சங்கம் போய் அங்கே நிற்கும். என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அது வியாபாரி தவறு செய்திருந்தாலும் அவங்க கண்டிப்போம், பொதுமக்கள் தவறு செய்தாலும் கண்டிப்போம். அதில் எந்த பாகுபாடும் கிடையாது. அதனால தான் இந்த சங்கம் சீரும் சிறப்புமாக இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவத்திற்கு எவ்வளோ ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்து இந்த மீஞ்சூர் மருத்துவமனை ஒரு நிரந்தரமான பெரிய மருத்துவமனையாக பெயர் பெற்றுள்ளது. இங்கே வர நோயாளிகள் நல்ல சீரும் சிறப்புமாக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்பது போல் இங்கே நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இந்த மீஞ்சூர் வியாபார சங்கம் தான் பள்ளி கல்வித்துறைக்கு பெரும் பாடுபட்டு வருகிறது. அதேமாதிரி மருத்துவத்துறைக்கு எங்களால் இந்த சங்கத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளும் செய்து வருகிறது. அதனால் எந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற இந்த வியாபார சங்கத்தை மறக்கவே முடியாது, மறக்கவும் மாட்டார்கள். அந்த அளவுக்கு சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெருமிதத்துடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் முன்னால்.
ஆண்டுதோறும் பங்குனி உத்திர உற்சவம் மிக விமர்சையாக சங்கத்தினர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. நமது பகுதியில் IAS படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்துள்ளது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் பொதுநல வியாபாரிகள் சங்கத்தில் கேஷியராக இருக்கிறேன். இப்போ இருக்கிற தலைமுறை எல்லாமே இளைஞரை போட்டிருக்கிறாங்க. அதில் நான் தான் கொஞ்சம் வயசானவன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற சங்க நிர்வாகம்லாம் நல்லபடியாக நடக்குது. அவர் எங்கள் பழைய தலைவர், என்னுடைய தலைவருமான DS Balachandra Babu அவர்கள் இந்த முயற்சிக்கு, இந்த புதுமையான நடைமுறைக்கு தேர்தல் நடத்துறதுக்கும் அவர் தான் இதுக்கு முக்கிய காரணம். அவரால் தான் இப்போ சங்கம் வெளி மாநிலத்திலையும் ஸ்டேட் லெவலில் ஒரு அடையாளம் காட்டியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இருக்கிற செக்ரட்டரியும் இருக்கிற மெம்பருங்களும் கூட இருக்கிற இளைஞர் அணியும் தான் இதுக்கு காரணம். இதே மாதிரி போனால் இப்போ இருக்கிற ஆண்டு விழாவும் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடணும்னு நினச்சிக்கிட்டு ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இன்னும் நல்லபடியாக இருந்த அடுத்த தலைமுறைக்கு இன்னும் நல்லபடியாக செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒத்துழைப்போட இது நல்லா நடக்கணும்னு வேண்டி நன்றி, வணக்கம்.
பிளாஸ்டிக் பைகளை முடிந்தவரை உபயோகிக்காதபடி சங்கத்தினரால் அறிவுறுத்தப்படுகிறது. சமூக விரோதிகளிடம் இருந்து வியாபாரிகளையும் மக்களையும் பாதுகாக்கும் விதமாக ஒலிபெருக்கியுடன் கூடிய புறக்காவல் நிலையம் அமைத்து கொடுத்தது. இவை மட்டுமன்றி வியாபாரிகளை மகிழ்விக்கும் விதமாக சங்கத்தின் பங்களிப்போடு விமானத்தில் அந்தமானுக்கு சுற்றுலா அழைத்து சென்று அசத்தியுள்ளது. சங்கத்திற்கென சொந்தமாக வணிக வளாகம் கூடிய சங்க அலுவலகம் கட்டி அதில் செயல்பட்டு வருவது வரலாற்றில் ஒரு மைல்கல் ஆகும். அரசியல் பிரமுகர்களிடமும் அதிகாரிகளிடமும் நட்புறவோடு அணுகி நமது பகுதிக்கு தேவையானவற்றை செய்து வருகிறது. வியாபாரிகளின் பிரச்சனை எதுவாயின் அதை களைய உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
வணக்கம். மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் கூட்டமைப்பில் நான் கௌரவ ஆலோசகராக இருக்கின்றேன். எங்களுடைய வியாபாரி சங்கமானது மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை முன்னெடுத்து பல காரியங்களை நிறைவேற்றிருக்கின்றது. மீஞ்சூர் ரயில்வே மேம்பால பிரச்சனையாகட்டும் மற்றும் ஒரு 7-8 ஆண்டுக்கு முன்னால் மீஞ்சூரில் சென்னை மாநகராட்சியின் கழிவுப் பொருட்களை மீஞ்சூர் வள்ளுவர் நகர் அருகாமையில் உள்ள மீஞ்சூர் அரசுக்கு சொந்தமான இடத்திலே அந்த கழிவுப் பொருட்களை கொட்டுவதற்காக ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. அப்பொழுது நான் மீஞ்சூர் பேரூராட்சியின் தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் நான் வியாபாரி சங்கத்தை அணுகி இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது, நாம் எல்லாம் அனைவரும் ஒன்று கூடி அந்த கழிவுப் பொருட்களை, அந்த குப்பைகளை இங்கே கொட்டாததற்கு நாம் அனைவரும் ஒன்று திரண்டு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அப்பொழுது மக்கள் நல கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி மீஞ்சூர் பகுதியில் உள்ள அனைத்து குடியிருப்போர் சங்கங்களை ஒன்றிணைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் மீஞ்சூரில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளையும் இணைத்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடன் இணைந்து அந்த குப்பைகளை கூட்டுவதை எதிர்த்து போராடி அதில் வெற்றி கண்டுள்ளோம். அதற்கு உறுதுணையாக அனைத்து வியாபாரிகள் சங்கமும் செயல்பட்டது. தொடர்ந்து எங்களுடைய அனைத்து வியாபாரிகள் சங்கம் நல்ல முயற்சிகளை முன்னெடுக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த 67 ஆண்டு கால ஆலமரத்தினை விழுதுகளாக வேர்களாக தலைமையுடன் இணைந்து தாங்கி பிடித்தவர்கள் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து வியாபாரிகளுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.